இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அரசு நிகழ்ச்சிகளில் தேசிய கீதத்துக்கு முன் வந்தே மாதரம் பாடலை கட்டாயம் பாட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதற்காக புதிய விதிமுறைகளை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அரசு நிகழ்ச்சிகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் தேசிய கீதத்திற்கு முன்னதாக வந்தே மாதரம் பாடல் கட்டாயம் இசைக்கப்பட வேண்டும். வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்படும் போது பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நிற்பது கட்டாயம். தியேட்டர்கள் மற்றும் பொது இடங்களிலும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்படலாம். ஆனால் அங்கு எழுந்து நிற்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. ஜனாதிபதி அல்லது கவர்னர் பங்கேற்கும் நிகழ்ச்சி தொடக்கத்திலும் முடிவிலும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட வேண்டும். வந்தே மாதரம் பாடலில் உள்ள ஆறு பத்திகளையும் முழுமையாக பாட வேண்டும். ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் போன்ற அரசு ஊடகங்களில் ஒலிபரப்பப்படும் ஜனாதிபதி உரையின் முதலிலும் கடைசியிலும் வந்தே மாதரம் பாடல் இனி இசைக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை இந்தியா கொண்டாடி வரும் நிலையில் இந்த முக்கிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது.